மத்தியிலும் மாநிலத்திலும் உள்ள ஆளுங்கட்சிகளை எதிர்த்து களம் காண்பதே அதிமுகவுக்கு நூறு சதவீத வெற்றிதான் என்று ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். மதுரையில் அவர் செய்தியாளர்களிடம் பேசியதை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடை மன உறுதியோடு தெளிவாக பல முறை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். மதுரையிலே நடைபெற்ற எஸ்டிபிஐ மாநாட்டிலே கூட அருமையாளர் மாணிக்கண்ணன் அவருடைய இடத்திலே தான் அது நடைபெற்றது. மிக தெளிவாக அவர் அறிவித்ததிலே மன உறுதியோடு இருக்கின்றார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடை பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அறிவித்து விட்டார்கள்.
பிரதமர் மோடி விரும்புறாரா?
அவர்களுடைய நிலைப்பாடை அவர்கள் வந்து அறிவிப்பதில் இன்னும் அவர்கள் வந்து அறிவிக்கவில்லை. அவர்கள் அறிவிப்பது என்பது அவர்களுடைய கட்சியை பொறுத்தது, அவர்களுடைய நிலைப்பாடு அவருடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆகவே அது எங்களுக்கு எந்த விவரமும் தெரியாது. எங்களுடைய நிலைப்பாடை எங்களுடைய பொதுச் செயலாளர் பொதுக்குழுவிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரத்தின் அடிப்படையிலே மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடை தெளிவாக அறிவித்திருக்கிறார்.
பிரதமர் ஒரு தூரம் பேசியிருந்தாலும் அந்த நிலைப்பாடை மாத்திக்கிறேன் வாய்ப்பு இருக்கும்.
இந்த பொதுச் செயலாளர் மக்கள் மத்தியில இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆஹ் அம்மா வளர்த்த இயக்கம், இந்தியாவிலே மூன்றாவது மாபெரும் மக்கள் இயக்கம். ஆகவே அப்படிப்பட்ட அந்த இயக்கத்தை காப்பாற்றுகிற பொறுப்பை அம்மாவின் ஆன்மாவும் புரட்சித்தலைவருடைய ஆன்மாவும் எட்டு கோடி தமிழர்களும் ரெண்டு கோடி தொண்டர்களும் புரட்சித்தலைவர் எடப்பாடியார் இடத்துல ஒப்படைத்திருக்கின்றார்கள். ஆகவே அதுல அவருடைய மன உறுதியை இன்றைக்கு மத்தியிலே ஆளுகிற கட்சி, மாநிலத்தில் ஆளுகிற கட்சி இரண்டுமே இன்றைக்கு எதிர்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை களத்தில் நிரப் நிறுத்தி இருப்பதே நமக்கு நூறு சதவீத வெற்றி தான். இதுவே மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. எங்களுடைய நிலைப்பாடு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிலைப்பாடு எங்கள் பொதுச் செயலாளர் அறிவித்ததிலே உறுதியாக இன்றைக்கு அதிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்.
இப்ப எல்லாருமே வேட்பாளர்களை அறிவிச்சுட்டாங்க.
தமிழகம் முழுவதும்
அதிமுக இருந்து இன்னும் அதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லாம.
இப்பதானே குமார் விருப்பம் மனு, இப்பதான் நாங்களே இப்ப இத்தனை பேர் வந்து நாங்க விருப்ப மனு பொதுச் செயலாளர் எங்களை போட்டியிடணும் அப்படின்னு விருப்ப மனு தெரிவிக்கிறதுக்கு போறோம். கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விருப்ப மனுவை பரிசீலனை செய்வாங்க. அதுல தகுதியுள்ள வேட்பாளர்களை பொதுச் செயலாளர் தேர்வு செய்து தலைமை கழகம் தேர்வு செய்து அறிவிப்பார்கள். அவர்களை வெற்றி பெற செய்கிற அந்த பொறுப்பையும் கடமையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள்.